என் அன்பார்ந்தவர்களே, the role of senior citizens in society building. அதாவது வயதிலையும் அனுபவத்திலையும் மூத்தவர்கள் இருக்காங்க. அவங்க பல அனுபவங்களை பார்த்தவங்க, நல்லது கெட்டதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அவங்களும் பல தப்புகள்லாம் பண்ணி தவறுகள்லாம் பண்ணி அதில் பா பாடம் கற்றுக்கிட்டு தான் தங்களையே வடிவமைத்து கொண்டார்கள். இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா பல குடும்பங்கள் சேர்ந்தது தானே ஒரு சமுதாயம். பல குடும்பங்கள் இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் எல்லாம் அவருடைய அனுபவத்தை வைத்துக்கொண்டு சமுதாயத்துக்கு வரும்பொழுது அந்த சமுதாயம் ஒரு நல்ல சமுதாயமா அல்லது அதில் குறைகள் இருக்கான்னு தெரியும். இந்த ரோலை செய்வதற்காக தான் ஒரு காலத்தில் சீனியர் சிட்டிசன் வீடுகளில் இருந்தாங்க. அப்பா அம்மா இருந்தாங்க, மாமியார் மாமனார் இருந்தாங்க, நாத்தனார் இருந்தாங்க, ஒரு கப்புள் இருக்காங்க, ஒரு யங் கப்புள் இருக்காங்க, ஒரு இருபதுலேருந்து நாற்பது வயசு வரை இருக்காங்கன்னா வீட்டில் பெரியவங்க வந்தாங்கன்னா they did the job of a quality checker. தர நிர்ணயம் பண்ணுறாங்க. இப்போது நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கும். அந்த ப்ரொடியூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாம் தரமான பொருட்களாக இருக்கா அப்படின்ட்டு ஒரு குவாலிட்டி செக்கிங் இருக்கும். அந்த குவாலிட்டி செக்கிங் டிபார்ட்மெண்ட் இருக்கவங்க இந்த தரம் இருக்குது, இந்த தரம் இல்லை, இது மாதிரி பண்ணக்கூடாது எடுத்து சொல்லுவாங்க. அந்த ரோலில் தான் இருக்காங்க சீனியர் சிட்டிசன்ஸ். இப்போ வீட்டில் ஒரு சீனியர் சிட்டிசன் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியுது, இவங்க அது பண்ணுறது சரியில்லை, இவங்க பேசுகிற விதம் சரியில்லை, இவங்க நடந்துக்கிற விதம் சரியில்லை, இவங்க குழந்தைய வளர்க்குற விதம் சரியில்லை, இவங்க செலவு செய்கிறது கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், இல்லை இங்கே அதிகமாக செலவு செய்யணும், குழந்தைகளை இப்படி தான் கண்டிக்கணும், இப்படி கண்டிக்கக்கூடாது, இப்படி தான் நடக்கணும், இப்படி நடந்து கொள்ளக்கூடாது, கணவன் மனைவிக்குள்ளே எப்படி ஒரு உறவு இருக்கணும், நண்பர்களோடு எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்போல்லாம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வீட்டில் அப்பா இருப்பார், அம்மா இருப்பாங்க. அவங்களோட நம்ம பேசும்பொழுது எப்படி பேசணும் இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. எது ஒரு முடிவு எடுக்கிறதுனா அப்பா போய் கேட்பாங்க, அம்மா போய் கேட்பாங்க, மாட்டு பொண்ணு போய் மாமியாரை கேட்பாங்க, பையன் வந்து அப்பா போய் கேட்பாங்க, மாமனார் வருவார், மாமனார் மாப்பிள்ளைய எடுத்து சொல்லுவார், மாப்பிள்ளை போய் மாமனார் கேட்பாங்க, மாமா இது மாதிரி செய்யலான் இருக்கேன், என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு கலந்த ஆலோசனை நடக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி ஆயிடுத்து அப்படின்னா, எதுக்கு நமக்கு இதெல்லாம் கேட்கணும், நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க எடுத்துக்க போகிறாங்களா அப்படின்ற நிலைக்கு பெரியவங்க வந்துட்டாங்க. அதே மாதிரி ஈவன் யங்ஸ்டர்ஸ், யங் கப்பிள் எடுத்து சொன்னால் அதை அதை மனசில் வாங்கி கொள்ளக்கூடிய மனநிலை அவங்க இருக்காங்களான்னு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா சீனியர் சிட்டிசன் ஆயிட்டாங்க, ரிட்டையர் ஆயிட்டாங்கன்னா எத்தனை பேர் வீட்டில் அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு நாலு அஞ்சு பர்சன்ட் ஆஃப் the people தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ். மீதி எல்லாம் ப்ரைவேட் நிறுவனத்தில் வேலை பார்த்தவங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வருவாய் வைத்துக்கொண்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, பையனை படிக்க வச்சுருப்பாங்க. அதனால் பல இடங்களில் பையனோடையோ பொண்ணோடையோ இருக்கணுன்ற ஒரு நிர்பந்தம் வந்ததுக்கு பிற்பாடு இவங்கள்ட்ட அதிகாரமும் கிடையாது, இவங்கள்ட்ட அந்த ஒரு அத்தாரிட்டியும் கிடையாது, ஒரு வசதியும் கிடையாதுன்னா எதுக்கு நம்ம இதை பற்றி சொல்லணும், இதில் நம்ம எதுக்கு மூக்க நுழைக்கணும் என்று அவங்க இருந்துருவாங்க. இது எதனால் இது நல்லது இல்லை அப்படின்னா, எந்த இடத்துலையுமே ஒரு செக் ஒன்று இருக்கணும். அந்த செக் இருக்கணும். அந்த செக் இல்லைன்னா கஷ்டம். அதுதான் சொல்கிறேன், நிறுவனங்களில் அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டு போல தான் பெரியவங்களும். ஆனால் அதே சமயத்தில் பெரியவங்களும் பெரியவங்களாட்டம் நடந்துக்கணும். எல்லாத்துலேயும் கொண்டு போய் நம்ம மூக்க நுழைக்கக்கூடாது. இந்த ஒரு கலந்துரையாடல், இந்த ஒரு seeking the wisdom of elders is a must. அப்படி இல்லை அப்படின்னா கண்டதே காட்சி கொண்டதே கோலம் தான். இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். எதுக்காக இந்த பதிவுகள்லாம் போடுறேன் அப்படின்னா, யதார்த்தமான சூழ்நிலை நம்ம புரிஞ்சுக்கணும். சமுதாயத்தில் எவ்வளோ நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது, எல்லாருக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்கிறது. அந்த ரோலை நம்ம நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.